சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் அற்புதமான ஒரு கருப்பு சட்டையில் ஹெச்எஃப் கிராஸ் மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இளங்கடாரி தாங்க மாடு, கண்ணுன்ற மாடுங்க. மாடு என்ன கண்ணுன்னு இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு இரண்டாம் ஈத்து ஒரு கன்று மாடுங்க. மாடு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கன்று இனி இன்றோடு பதினைந்து நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு விருப்பமுள்ள விருப்பம் இருந்தால் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துங்க அப்படின்றாங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை எடுத்துங்க அப்படின்றாங்க. அடைச்ச மடியமைப்பு கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை வரக்கூடிய மாடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் பன்னெண்டு லிட்டரு கறவை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிங்க. உள்மடி அமைப்பு கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. கருப்பு சட்டையில் இளம் மாடுங்க. மாடு கண்ணு இனி இன்றோடு பதினைந்து நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இருக்குங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நாச்சிமுத்து அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. இளங்கடாரி தான். இன்னும் ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நாலு காம்பும் கருங்காம்புங்க. கறவைக்கு ஒரு அடி காலணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. கிளைமேட்டும் நல்லா தாங்குன்றாங்க. அதே டயத்தில் கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது இந்த மாட்டுக்கிட்ட ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்த்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கிட்ட நிறைய பாசிட்டிவ் இருக்குது. இளங்கிடாரி ஆறு பல்லில் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பால் கேரண்டி. கிடாரி கன்றும் இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. நல்ல மாடாக விற்பனைக்காக இருக்குது. நாச்சிமுத்து அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.